சிம்ம ராசி சனி தசை. இந்த சனி தசை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பெயர்ச்சிக்கு இந்த சனி பகவான் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார்? சிம்ம ராசி, அதில் அதை மூன்று நட்சத்திரங்கள். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்தெந்த வயசில் இந்த சனி மகாதசை அப்படிங்கிறது வரும்? சனி மகாதசை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யுமா? சனி மகாதசை நன்மை செய்யாது இந்த லக்னத்துக்கு, இந்த ராசிக்கு. இது எந்த வயசில் வரும்? மக நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்கள். இந்த மூன்று நட்சத்திரத்தில் எல்லாருக்குமே வயதான காலகட்டத்தில் தான் வரும். மக நட்சத்திரத்துக்கு எண்பது வயசுக்கு மேலே ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தெட்டு வயசு வரைக்கும் இந்த சனி மகாதசை வரும். பூரம் நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே டோட்டலாகவே எண்பத்தி ரெண்டுக்குள்ளே இல்லைனாக்கா தொண்ணூத்தெட்டு வரைக்கும் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் ஐம்பத்தஞ்சு வயசுலேருந்து தொண்ணூத்தஞ்சுங்கிறது தொண்ணூத்தெட்டு வயசு வரைக்கும் இந்த சனி மகாதசை வரும். சனி மகாதசை அப்படிங்கிறது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? ஏழாம் இடத்துல சனி இருந்தார், இதுக்கு முன்னாடி ஆறாம் இடத்துல சனி இருந்தார், இப்போ எட்டாம் இடத்துக்கு சனி பகவான் பயிற்சியாகிறார். எட்டுங்கிறது அஷ்டம ஸ்தானம், எட்டாம் இடம் அஷ்டம சனி. அஷ்டம சனினாவே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும், என்ன நடக்க போகுதோ அப்படின்ட்டு. அதுலேயும் சனி மகாதசையில், சனி மகாதசைனா சொல்லவே தேவையில்லை. சனி மகாதசைனாக்கா என்னை பொறுத்த வரைக்கும் எண்பது பர்சன்டேஜ் நான் நெகட்டிவாக தான் சொல்லுவேன். ஏன்னா அது எங்கே இருந்தாலும் அது கெடுக்கிற வேலையை தான் பார்க்கும். இந்த லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர், ஏழாம் அதிபதியாக வரக்கூடியவர், கலத்திர பாவஸ்தானாதிபதி. இந்த ரெண்டு இடத்துக்கும் வர்றதுனால, அது மட்டும் இல்லாமல் சனி சூரியன் பகை கிரகங்கள். இவரோட வீட்டுக்கு அவர் நன்மை செய்ய மாட்டார், அவரோட வீட்டுக்கு இவர் நன்மை செய்ய மாட்டார். அதனால் நிறைய கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய தசை அப்படின்னு சொல்லலாம். இந்த இந்த லக்னத்துக்கு மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்தால் சிறப்பு. வேற லக்னமாக வந்து அந்த லக்னத்துக்கு சனி பகவான் யோகமாக வந்தால் எங்கே இருந்தாலும் சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த லக்னத்துக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்லாம் மறையாமல் இருக்கணும். யோகம் செய்யக்கூடிய இடத்துக்கு வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்லாம் மறையாமல் இருந்தால் சிறப்பு. அந்த தசை ஃபுல்லாக நல்லது பண்ணுன்னு சொல்ல முடியாது. அப்படியே சொல்லிட்டா கூட அஷ்டம சனிலாம் நல்லது பண்ணாது. அதே மாதிரி இந்த லக்னமாக வந்தாலும் சரி, மூணு ஆறு எட்டு ப மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் இருந்தால் சிறப்புன்னு சொல்லிக்கலாம். ஆனால் தசை நல்லது பண்ணிடும். ஆனால் அஷ்டம சனி நல்லது பண்ணுமா அப்படின்னா பண்ணாது.
ரெண்டு விஷயத்துக்கும் பண்ணாது. எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு யோகராக வந்தால் இல்லை அவயோகராக வந்தால், இப்போதைக்கு சனி மகாதசை நடக்குதா, அந்த சனி மகாதசையில் எட்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் என்ன பலன்களை கொடுக்கும்? இப்போ யாரோட தொடர்பில் இருந்தால் நல்ல பலன்களை கொடுக்கும்? உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே வேணா இருக்கட்டும், அந்த இடத்துல நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த நட்சத்திரம் இந்த லக்னத்துக்கு இந்த ராசிக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ஏறி இருந்தால் சிறப்புன்னு சொல்லிக்கலாம். அதே இந்த நட்சத்திரம் இந்த இந்த ராசிக்கு இந்த லக்னத்துக்கு யோகாதிபதியோடு சேர்ந்து இருந்தாலும் சிறப்பு. அந்த நட்சத்திரம் ஏறி இருந்தால் சிறப்பு, யோகாதிபதியோடு இருந்தால் சிறப்பு. இந்த ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் அவரோட வீட்டில் இருந்து இல்லை அவரோட சேர்க்கை இருந்து இந்த சனி மகாதசை பண்ணுச்சுனாக்கா சிறப்பு. அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் தசை நல்லா இருக்கும். இப்போ ரெண்டு பலன்களை கொடுக்கும். அதிகப்படியாக பார்த்தீங்கன்னாக்கா கெடு பலன்களும் உண்டு, நல்ல பலன்களும் உண்டு. ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே எப்படி இருக்கும்? வேலை வாய்ப்பில் இருக்கிறவங்க தொழில், உடல் நலம், இந்த மூணு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். வேலை வாய்ப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த டைமில் வேலை மாற்றங்கள் கொடுக்கும். திடீர்னு ஒரு வேலை மாறுறது, ஒரு இடம் மாறுறது, வேலையில் கொஞ்சம் பிரச்சனை, இந்த வேலையை விட்டுடலாமா இல்லை இந்த வேலையை தொடரலாமா, இவ்வளோ நெருக்கடி இருக்குது, வேலை அழுத்தம் இருக்குது, வேலையில் இந்த பிரச்சனை இருக்குது, ரொம்ப நாளாக சம்பள உயர்வு இல்லை, கம்முன்னு வீட்டில் உட்காரலாமா, இது வந்து இப்படி தான் தோணும். மன அழுத்தத்தை கொடுக்கும். ஆனால் வேலை செஞ்சுனே இருப்பீங்க. வேலையில் இருக்கும்போதே இந்த மாதிரியான நெருக்கடிகளை கொடுக்கும். வேலையில் மாற்றலாமா, இல்லை வேலையை விட்டு போயிடலாமா, இல்லை கவர்மெண்ட்டில் இருந்தால் கூட சரி நம்ம ரிட்டையர்மெண்ட் வாங்கிக்கலாமான்னு தோணும். இது மாதிரி ஒரு எண்ணங்கள், இது மாதிரியான குழப்பங்களை கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கிறீங்களா, இங்கே வந்து செட்டில் ஆகலாமான்னு தோணும், சொந்த ஊருக்கு போயிடலாமான்னு தோணும், இல்லை இது மாதிரியான ஒரு இல்லை இங்கேயே செட்டில் ஆகிடலாமா அங்கேயே செட்டில் ஆகிடலாமா அப்படின்னு தோணும். நிறைய குழப்பங்கள். இந்த டைமில் வந்து செட்டில் ஆகலாம் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அந்த அளவுக்கு அவ்வளோ ஈஸி கிடையாது. அஷ்டம சனியில் தடங்கள் பண்ணிக்கினே இருக்கும். குடியுரிமை கிடைக்க கிடைக்காது. வெளிநாட்டில் நிறைய கஷ்டங்களை இந்த சனி மகாதசையில் கொடுக்கும். நீங்கள் எந்த வயசில் இருந்தாலும் சரி, ஏன்னா ரொம்ப நாளாக வெளிநாட்டில் இருந்திருப்பீங்க, குடியுரிமை கேட்பீங்க, இல்லை குடியுரிமையே கூட இருந்தால் கூட அங்கே இருக்கணும் அப்படின்னு தோணாதுங்க, வந்துலாம் தோணும். இல்லை குடியுரிமை கேட்டிருந்தாலும் அதுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப தடை தாமதங்கள் அதிகமாக இருந்திருக்கும். ஒரு சில கஷ்டங்களை அனுபவிச்சு தான் கிடைக்கும், நிறைய இன்னல்களை அனுபவிச்சு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இது வந்து வேலையில். தொழில் சொல்லவே தேவையில்ல. சனி தசை என்னைக்கு ஆரம்பிச்சுதான் அன்றைக்கே தொழில் கொஞ்சம் டவுனாக இருக்கும். கடன் அமைப்பை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கும். கடன் அப்படிங்கிறது கொஞ்சமான கடன் கிடையாது. ஆரம்பிக்கும் போது ஒரு கடன் இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், தலைக்கு மேலே கடனாக இருக்கும், சுற்றி சுற்றி கடனாக இருக்கும். நிறைய அவமானப்பட்டிருப்பீங்க, அசிங்கப்பட்டிருப்பீங்க. நீங்கள் மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா கூட ஓரளவுக்கு கொஞ்சமாவது கடன் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து நெகட்டிவான பலன்கள் மட்டும் தான் சொல்லிட்டு வரேன். பாசிட்டிவாக்கு என்ன நடக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன் பின்னாடி. ஏன்னா அஷ்டம சனி ரெண்டரை வருடம் இருக்குது, குரு பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது. இது மாதிரியான பயிற்சிகளுக்கு உங்களுக்கு நல்ல பலன்களும் உண்டு. ஏன்னா சனி தசை அப்படின்றது அந்த அளவுக்கு கெடு பலன்களை கொடுத்துறாது. கொடுத்துருக்கிறது என்னன்னாக்கா அவயோக தசைக்கு மட்டும் நான் பலன்களை சொல்லிட்டு வரேன். அவயோகம் செய்யக்கூடிய இடத்துலேருந்து தசை பண்ணிச்சுன்னா இது மாதிரி தொழிலில் நிறைய பிரச்சனைகளை கொடுத்து இப்போ கடன் பிரச்சனையாக இருப்பீங்க. சொத்து ரீதியாக நிறைய வித்திரு விற்றுருக்கலாம். அதை விற்றுட்டு ப்ராப்பர்ட்டி அது இதுன்னு ஏகப்பட்ட ஒரு பிரச்சனைகளை சந்திச்சிருக்கலாம். ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டிருப்பீங்க, அது விற்காமல் இருக்கும், ரொம்ப நாளாக விற்காமல் இருக்கும். இப்போ விற்றுறோன்னு வச்சுக்கோ. இப்போ வந்து எப்படி அஷ்டம சனிக்கு விற்றுரும், விற்காத பொருள் விற்றுரும். நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா வராது, கடன் கொடுத்தீங்கன்னா வராது, ஒரு தொழிலை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா அது வராது. அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதாவது தொழில் ரீதியாக இந்த தொழில் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டே வந்தது அப்படின்னாக்கா குரு பயிற்சி நல்லா இருக்குது, குரு சிறப்பு. ஏன்னா குரு வந்து எட்டாம் இடத்தை பார்க்கறது. எவ்வளோலாம் அசிங்கப்பட்டீங்களோ அவமானப்பட்டீங்களோ எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். கொஞ்சம் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய சூழ்நிலைகளை இந்த காலகட்டங்களை ஏற்படுத்தும். எட்டாம் இடத்துக்கு குருவுடைய பார்வை விரயத்தில் இருந்தால் ஒன்பதாம் பார்வையே எட்டாம் இடத்துக்கு இருக்குது, சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ராகு மேலே, ராகுவால் உங்களுக்கு பாதிப்பே கிடையாது. இந்த சனி மகாதசையில், இந்த அஷ்டம சனியில் சனி தசை நடக்கிறவங்களுக்கு ஓரளவு வளர்ச்சிகளை இந்த காலகட்டங்களை பார்த்துடலாம் தொழில் செய்கிறவங்களுக்கு. ஆனால் உடல் நலத்தில் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். உடல் நலம் அப்படிங்கிறது நோய் ஏதாவது ஒன்று வச்சுன்னே இருக்கும். சுகர் பிபி எல்லாம் சாதாரணமாக வந்துடும் எல்லாருக்கும், அதை நம்ம சொல்லலை. ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, வீட்டில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, மருத்துவ செலவுகள் அடிக்கடி கொடுத்துனே இருக்கும். உங்களை வேலையே செய்யக்கூடாது, நிம்மதியாக இருக்கக்கூடாது, உடல்நிலை பாடாப்படுத்தும். இந்த சனி மகாதசையில் அஷ்டம சனியில் ரொம்ப உஷாராக இருங்க. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. எதுவுமே வந்து ரொம்ப நெடுந்தூர பயணங்கள் தவிர்ப்பது நல்லது. அதிகப்படியாக நீங்கள் போனாக்கா கோயிலுக்கு போகலாம். நீங்கள் சுற்றுலா மாதிரி, ஆன்மீக சுற்றுலா மாதிரி நீங்கள் போயிட்டு வரலாம். சனி பகவான் தசைங்கிறது கொஞ்சம் கெடுக்காமல் நிம்மதியை கொடுக்கும். பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்னாக்கா அதாவது யோகாதிபதி நட்சத்திரம் ஏறி இருந்தாலோ, யோகாதிபதியோட சேர்ந்து இருந்தாலோ, யோகாதிபதியோட பார்வை இருந்தாலோ, அதாவது குரு பார்வை, செவ்வாய் பார்வை, செவ்வாயோட சேர்க்கை, செவ்வாயோட நட்சத்திரம் ஏறி இருந்தால் கஷ்டங்களை கொடுத்துட்டு இருந்தாலும் இப்போ நல்ல பலன்களை கொடுக்கும். இப்போ உங்களுக்கு தொழில் ரீதியாக ஓரளவுக்கு வருமானத்தை வரும். அந்த செலவுகள் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும். ஆனால் சேமிப்பு மட்டும் இருக்காது. மன அழுத்தங்கள் இருந்துச்சுன்னா அந்த மன அழுத்தங்கள் இருக்காது. நோய் நொடி பிரச்சனைகள் இது மாதிரியான ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா அது எதுவுமே இருக்காது. இந்த அஷ்டம சனிக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது யோகாதிபதி நட்சத்திரம், யோகாதிபதியோட பார்வை, யோகாதிபதியோட சேர்க்கை, இந்த சனி பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா இப்போ எட்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் அஷ்டம சனியில் அந்த அளவுக்கு கஷ்டங்களை உங்களுக்கு கொடுக்காது. திருப்தியான ஒரு வாழ்க்கை கொடுத்துரும். கணவன் மனைவிக்குள்ள ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கூட ஓரளவுக்கு சரியாக போயிடும். சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். உங்களுக்கு தான் கஷ்டத்தை கொடுக்குமே தவிர இந்த சனி மகாதசையில் உங்கள் வீட்டில் வந்து சுப விசேஷம் அதிகமாக நடக்கும். அதாவது ஏழரை சனிக்கு தான் அதிகமாக சொல்லணும் அதை. ஆனால் அஷ்டம சனிக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு சில பேருக்கு மட்டும்தான், பசங்களுக்கு வந்து நல்ல அமைப்பில் இருந்தால் இந்த இது கொடுத்துடுது, திருமண ரீதியாக கொடுத்துடுது. இருந்தாலும் அந்த சுப விசேஷங்கள் கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருக்கும். நிறைய தடை தாமதங்களாகவே இருக்கும் வீட்டில். அது எல்லாருக்குமே நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா பாசிட்டிவாக சொல்கிறதுக்காக நம்ம வந்து திருமணம் கூடி வந்துடும் பசங்களுக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஏழரை சனியில் கூடி வந்துடும். ஏழரை சனியில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சனி தசை நடக்குதுன்னு வச்சுங்களேன், இவங்களுக்கு வந்து ஏகப்பட்ட பஞ்சாயத்து இருக்கும். உடல்நிலை தொந்தரவு, கடன் பிரச்சனை, அது இதுன்னு பார்த்தா பசங்களுக்கு வந்து திருமணம் ஆயின்னு இருக்கும். ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை, ஒரு மூணு பசங்க இருந்தால் ரெண்டு பசங்க இருந்தால் உடனே உடனே இந்த ஏழரை சனியில் திருமணத்தை கொடுத்துட்ரும். எல்லாருக்கும் சுப விசேஷம், சுப விரயம் எல்லாமே செலவு இப்படி தான் வந்திருக்கு ஏழரையில். ஆனால் அஷ்டம சனியில் அப்படி கொடுக்குமான்னா அது கம்மி தான். ரொம்ப யோக தசையாக இருந்தால் மட்டுமே, யோக பலன்களாக இருந்தால் மட்டுமே வீட்டில் சுப விசேஷங்கள் அதிகமாக வரும். நல்ல ஒரு முன்னேற்றம் அந்த டைமில் பார்க்கலாம். வீடு கட்டுறது ஒரு சில பேருக்கு நடக்கும். ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, அது இல்லாத ஒரு வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, பழைய நிலத்தை விற்கிறது, பழைய நிலத்தை விற்றுட்டு புது நிலம் வாங்குறது, சொத்து ரீதியான பிரச்சனைகள், இது எல்லாமே அஷ்டம சனியில் தீரும். அதாவது பூர்வீக சொத்து, சுய சம்பாத்திய சொத்து, உங்களோட சொத்து இருந்தால் அந்த ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அந்த ப்ராப்ளம் தீரும். ஏற்கனவே நிறைய நெருக்கடிகள் இந்த சனி தசையில் பார்த்துருப்பீங்க நீங்கள். அந்த சொத்து ரீதியாக ஒரு சொத்து வரவே மாட்டேங்குது, பூர்வீக சொத்து, எங்கள் அப்பா சொத்து பிரிக்க மாட்டாங்க அப்படின்ட்டு உங்கள் வயசான காலத்தில் அண்ணந்தம்பிகளோட பிரச்சனை இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனைகள் இப்போ தீரும். டோட்டலாகவே இந்த அஷ்டம சனி முடியத்துங்காட்டி அந்த பிரச்சனைகள் தீரும், சொத்து ரீதியான பிரச்சனைகள் தீரும். இது வந்து அஞ்சாம் இடத்தோட சம்மந்தப்படணும் அந்த கிரகம், இல்லை அஞ்சாம் அதிபதியோடு சேர்ந்துருக்கணும். இது மாதிரியான சேர்க்கைகள் இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு அந்த நட்சத்திரம் ஏறி இருந்தாலோ இல்லை அந்த பார்வை பட்டாலோ, குருவோடைய பார்வை, இப்போ ராசிக்கு அஞ்சாம் அதிபதி, இப்போ லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதியோட பார்வையோ சேர்க்கையோ இருந்துச்சுனாக்கா சனி பகவானுக்கு அந்த நட்சத்திரம் ஏறி இருந்தால் இப்போ அந்த சம்பாத்திய சொத்து இருக்கு இல்லையா, பூர்வீக சாம் சார்ந்து இல்லைனாக்கா சுய சம்பாத்திய சொத்து, இது எல்லாமே கொஞ்சம் முடிவுக்கு வரும். ஆனால் பிரச்சனைகள் வலுவாக இருக்கும். இந்த டைமில் கோர்ட்டு கேஸு வலு அப்படி போகும். ஆனால் வெற்றி வாய்ப்புகளை கடைசியில் கொடுக்கும். தீர்ப்புங்கிறது அந்த ரெண்டரை வருஷத்தில் முடிஞ்சிரும் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
சொத்து ரீதியாக வீடு கட்டுறதை கொடுத்துரும், ப்ராப்பர்ட்டி சேர்க்கையை ஒரு பக்கம் கொடுக்கும். ஆனால் உங்களுக்கு மட்டும் மன நிம்மதியை கொடுக்காது இந்த சனி பகவான் தசையில். ஒரு சிலருக்கு வந்து தொழில் ரீதியாக கடன் பிரச்சனைகள், கடன், நோய், வழக்கு இது மாதிரி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே சனி தசையில் நிறைய கஷ்டப்பட்டுன்னு வருவீங்க. அதுவும் இல்லாத அந்த சனி தசையில் அஷ்டம சனி வருதுன்னா சொல்லவே தேவையில்லை. உடல்நலத்தை நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. ரொம்ப பாடாப்படுத்துது சனி பகவான் தசை அப்படின்னாக்கா சித்தர்களோட ஜீவ சமாதிக்கு போயிட்டு வர்றது நல்லது. ரொம்ப பேரும் புகழும் வாழ்ந்த சித்தர்களோட ஜீவ சமாதி போயிட்டு வரலாம். அப்படி இல்லை ஒரு ஜீவசமாதி, சித்தர்களோட ஜீவசமாதின்னு இருந்தாலே போதும். அந்த ஜீவசமாதி மேலே சிவலிங்கத்தை வச்சு பண்ணியிருப்பாங்க, பிரதிஷ்டை பண்ணுவாங்க. அந்த ஜீவசமாதிகள், அந்த சித்தர்களோட வழிபாடு மேற்கொள்கிறது நல்லது. சிவன் கோயில் வழிபாடு நல்லது. ஏன்னா சனி பகவான் தசையில் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒருத்தருக்கு சனி தசை நடக்குது, வேற ஒருத்தருக்கு அஷ்டம சனி நடக்குது, உங்களுக்கு அஷ்டம சனி நடக்குது, இல்லை வேற ஒருத்தருக்கு ஏழரை சனி நடக்குதுன்னா வீட்டில் நிறைய சண்டை சச்சரவுகள் வரும். ஒரு கோயிலுக்கு போக முடியாது, கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நிம்மதியாக இருக்காது, கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி சண்டை வரும், போயிட்டு வந்தாலும் சண்டை வரும், ஒரு குலதெய்வ பூஜை அனுசரிக்க முடியாது. இது மாதிரி நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்கும். முறையாக ஒரு குலதெய்வத்தை நம்ம அனுசரிக்கவே முடியாது, முறையாக ஒரு கோயிலுக்கு போக முடியாது சனி பகவான் தசையில். இது மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா ஜீவ சமாதிகளுக்கு போயிட்டு வாங்க. அதுவும் இல்லாத நல்ல ஒரு இந்த ஜீவ சமாதிகள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, பசங்களுக்குள்ள ஒற்றுமை, இல்லை சுப விசேஷம் நடக்கிறது, எல்லாத்துக்குமே இந்த ஜீவசமாதிகள், அது இல்லாத சிவன் கோயில் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இதை மேற்கொண்டீங்கன்னாவே இந்த அஷ்டம சனியில் வரக்கூடிய கஷ்டங்கள் உங்களுக்கு பெருசாக உங்களுக்கு தெரியாது. சனி மகா தசையில் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தொண்ணூத்தெட்டு வயசுக்கு வரைக்கும் வரக்கூடிய சனி மகா தசை சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியில் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். நன்றி.